நீதியை தேடி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்டோர் கழகத்தினர் வக்கீல் இல்லாம தன்னுடைய வழக்கை தானே நடத்தி பெற்ற தீர்ப்புகளையும் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்புகளையும் தொகுத்து நீதியை தேடி குழு திரட்டிய தீர்ப்பு தொகுப்பு பார்ட் ஒன் என்ற புத்தகத்தை வந்து தயாரித்து விற்பனைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த புத்தகத்தை இப்ப காட்டுறோம் பாருங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை பார்த்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபா. காணப்படுகின்ற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது அந்த காணொலியில காணப்படுகின்ற ஜிபே நம்பருக்கு ரூபாய் நானூத்தி ஐம்பதினை செலுத்திவிட்டு இந்த காணொலியில காணப்படுகின்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய முகவரியையும் பணம் செலுத்திய ஆதாரத்தையும் நீங்க பதிவிட்டீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள உங்க கைக்கு கிடைக்கிற மாதிரி இந்த புத்தகத்தை நாங்கள் வந்து அனுப்பி வைக்க தயாரா இருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த புத்தகம் வாங்கி படிக்கும் பொழுது ஒரு சங்கதிக்கு இந்த புத்தகத்தில் இருக்கிற ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு ஒத்து வருதான்னு சொல்லிட்டு படித்து பார்த்து அந்த வழக்குல நீங்க எடுத்து எடுத்து இருக்கின்ற அந்த பிரச்சனையில இந்த தீர்ப்புகளை வந்து நீங்க வந்து மேற்கோள் காமிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. நிறைய வாசகர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி பயனடைஞ்சிட்டு வராங்க. அதனால இந்த காணொலியை பார்க்கின்ற நமது நேயர்கள் இந்த புத்தகத்தை உடனடியாக வாங்கி வச்சுக்குங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த புத்தகம் இருக்க வேண்டியது அவசியமா கருதி தான் இந்த புத்தகத்தை பல சிரமத்துக்கு இடையில இந்த புத்தகத்தை நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கோம். இந்த புத்தகம் இப்பொழுது விற்பனை ஆயிட்டு வருது. வாசகர்கள் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி ஆதரவு தருமாறு எனது சார்பாக நான் வந்து கேட்டுக்கிறேன். அடுத்ததாக வந்து இந்த புத்தகத்தில் என்னடா அப்படி பொருளடக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். இப்போ இந்த புத்தகத்தில் இருக்கிற இந்த புத்தகத்தில் இருக்கிற பொருளடக்கத்தில் இருக்கிற ஒரு சில தலைப்புகளை வந்து நமது பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் மாநில தலைவர் ஐயா திருத்தணி மாணிக்கம் ஐயா வந்து இப்போ உங்களுக்கு வந்து வாசிச்சு காமிப்பாரு. ஐயா நான் ஐயா
வணக்கம் அனைவருக்கும். திண்டிவனம் ராஜா அவர்கள் நீதியை தேடி குழு திரட்டிய தீர்ப்பு தொகுப்பு பாகம் ஒன்று பல சிரமங்களுக்கு இடையில தொகுத்து நமக்காக வழங்கியிருக்கிறார். அதை பற்றி அவரே தனது விளக்க உரையில் தெரிவித்தார். இதில் உள்ள பொருளடக்கத்தில் ஒரு சிலவற்றை நான் இப்போது படித்து காண்பிக்கிறேன். காவல் நிலையத்தில் விசாரணை வீடியோ எடுக்க மும்பை ஐகோர்ட்டு தீர்ப்பு. அரசு அலுவலகங்களில் விசாரணை வீடியோ எடுக்க தடை இல்லை, மும்பை ஐகோர்ட்டு தீர்ப்பு. வங்கி கடனை வசூலிக்க குண்டர்களை ஏவுதல் கூடாது, டெல்லி சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு. அரசு பணியாளர் அடையாள அட்டை அணிதல் வேண்டும், சென்னை ஐகோர்ட்டு உத்தரவு. காவல் தேர்வின் போது சிறு வயதில் செய்த குற்றங்களை கணக்கில் எடுக்கக்கூடாது, மதுரை ஐகோர்ட்டு உத்தரவு. இது போன்று முப்பத்தி ஓரு பிரிவுகளில் பொருளடக்கம் உள்ளது. இதை அனைவரும் வாங்கி பயனடையுங்கள் என்பது எனது பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.